மக்களவைத் தேர்தலுக்கான பாமக தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் நிறுவனர் ramadoss சென்னையில் வெளியிட்டு பேசி வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
இப்படி தான் இப்போ இப்போ இருக்குது. இதெல்லாம் மாற்றணும்னு சொல்லி தான் பல்வேறு காலகட்டங்களில் அதற்காக மத்திய மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுக்கணும். அதாவது மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அது இப்போ சொல்லப்பட்டதே தவிர ஒரு சின்ன முன்னேற்றம் கூட ஏற்படவில்லை. சின்ன முன்னேற்றம் கூட ஏற்படவில்லை. அதான் இப்போ சொன்ன மாதிரி மாநிலங்கள் சவலை பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. மாநிலங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டை தொடர்ந்து நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு தொடர்ந்து நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்து நடத்தி வந்ததுக்கு அது ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இளைஞர்கள் செய்து அதன் பிறகு அதை நடத்த வேண்டிய ஒரு இது ஒரு சாதாரண இது மாநிலங்களே முடிவு பண்ண வேண்டியது. அதே மாதிரி ஒரு மாநிலத்துக்கு எப்படிப்பட்ட கல்வி தேவை, எப்படிப்பட்ட தேர்வு நடத்தணும் அப்படின்றத மாநிலங்கள் தான் முடிவு செய்யணும். ஆனால் இந்த நீட் தேர்வு பற்றி நம்ம தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். anbumani ramadoss ஒரு நாள் பூரா உண்ணாவிரதம் இருந்தார் சேப்பாக்கு அந்த இதுன்ற. இப்படி நிறைய இருக்கலாம், நிறைய சொல்லலாம். அதனால் பொதுவாக இந்தியா என்பது இருபத்தி ஒன்பது மாநிலங்களுடைய ஒன்றியம். அமெரிக்காவில் வந்து ஐம்பது ஒன்றியங்கள் இருக்கு, அதாவது ஸ்டேட்ஸ் மாநிலங்கள். அந்த ஐம்பதுலையும் என்ன மத் அந்த மத்திய அரசுக்கு என்ன அதிகாரம்னா வெளியுறவுத்துறை, இராணுவம், செய்தி ஒளிபரப்பு, நாணயம், அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தான். இது எல்லாமே மாநிலங்களுக்கு தான் அதிகாரம். இதைத்தான் வந்து ஒரு கோஷமாக வச்சாங்க, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இப்போ எல்லா ஆட்சியும் அங்கே, இங்கே ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் விரிவாக அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு உங்களுக்கு இல்லை மக்களுக்கு சொல்லியிருக்கிறோம் உங்கள் மூலமாக. அதனால் இப்போ எங்களுடைய இதுவே வருஷமே என்னென்னா, மாநிலங்களின் உரிமைகளே மத்திய அரசின் பெருமை. மாநிலங்களுக்கு எல்லா அதிகாரங்களும் கொடுத்துட்டு மத்திய அரசு ஆலோசனை சொல்லணும். ஒரு ஆலோசகராக இருக்கலாம், அதில் தவறுகளை சுட்டி காட்டுறவராக இருக்கலாம். அப்படிதான் ஒரு அப்போ தான் ஒரு வலிமையான இந்தியாவை நாம் உருவாக்க முடியும்.
மாநிலங்களின் உரிமைகளே மத்திய அரசின் பெருமை என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தற்போது பாமக தரப்பிலிருந்து தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டு அதனை பாமக நிறுவனர் ramadoss வாசித்து வருகிறார். தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில முக்கிய விஷயங்களை அவர் வாசித்து வருகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம்.